பிக் பாஸ்ல கனிக்கு ஏன் கைத்தட்டல் வந்துச்சு அப்படின்றதே நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கும். நம்ம அதை பத்தி யோசிச்சுட்டும் இருப்போம். ஆனா அந்த கைத்தட்டலையும் நம்பி பார்வதி அழுததெல்லாம் இருக்கே, அது விட அல்டிமேட் வேற எதுவுமே இல்லை மக்களே. ஸோ அப்படி என்ன ஆச்சு ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பாருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். நேற்று ஒரு டாஸ்க்கு, அந்த லைட் ஆக்ஷன் மோட் அப்படின்ற மாதிரி அதை ஆன் பண்ணோன்னு நடிப்பாங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணோன்னு கட் பண்ணுவாங்கன்ற டாஸ்கில் பார்வதி கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் பார்வதியை சொல்லியிருந்தாங்க. பட் யாராக இருந்தாலும் ஒரு அட் டைம்ல 10 பேர் ஒருத்தரை சொல்லும் போது அவங்களுக்கு ஹர்ட் ஆக தான் செய்யும், ஃபீல் பண்ணுவாங்க. ஐ மீன் கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு நியாயமான விஷயம். யதார்த்தமா பிக் பாஸ்ல நடக்கிறது உண்டு, அதுல மாற்றுக்கிறது இல்லை. பட் பார்வதி அவர்கள் வந்து என்னடா மொத்தமா என்ன திருப்பிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா அதுல நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களே, பார்வதி எனக்கு நடிக்கிற மாதிரி தெரியல. ஏன் நான் சர்வைவர்ல பார்த்தவரையும் சரி, இந்த எபிசோட்ல பார்த்த வரைக்கும் சரி, இத்தனை நாள் நான் பார்வதி கீனா வாட்ச் பண்ணதுல பார்வதி நடிக்கல அப்படின்றத மட்டும் நான் ஷூரிட்டியா சொல்லுவேன். மத்தவங்க யார் நடிக்கிறாங்க நடிக்கலன்றது கண்டுபிடிக்க முடியலனாலும் பார்வதி நடிக்கலன்றது மட்டும் I am sure, damn sure. Parvathi சர்வைவர்ல எப்படி இருந்தாங்களோ, அங்க எப்படிலாம் ரியாக்ட் பண்ணாங்களோ அதே தருணங்கள் தான் பிக் பாஸ் வீட்லயும் நடக்குது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துங்கள் இல்லை. ஓகே, ஸோ இதுல என்னன்னா பார்வதி இந்த அடி வாங்கின அடியில வந்து போயிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அழும்போது கண்ணில் தண்ணி வரல, அது ஒரு பக்கம் அந்த ஸ்டார்டிங் உள்ள வெளியே அழும்போது தண்ணி வந்துச்சு, உள்ள வரும்போது வா கமான் எமோஷன் கம் கம்ன்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல வந்து அழுதுட்டு இருக்கும்போது, இதுக்கு தான் நான் பிக் பாஸே வரமாட்டேன்னு சொன்னேன், எனக்கெல்லாம் மக்களுக்கு பிடிக்காது, என்னெல்லாம் மக்கள் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டாங்க, இதெல்லாம் பண்ண மாட்டாங்கன்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. பட் இதுல என்ன ஒரு விஷயம் என்னன்னா, மக்கள் அக்செப்ட் பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்கன்றது மக்கள் கையில இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம எப்படி மக்களை இம்ப்ரெஸ் பண்ணணுன்றது இருக்கு இல்லையா, அதுதான் இங்க பெரிய பிரச்சனை பார்வதி கிட்ட இருக்கிறது. Parvathi playing the game, either negative or positive, அதுல தப்பு கிடையாது. ஆனா நீங்க வந்து ஒரு விஷயத்த நீங்க அந்த கான்டெக்ட்டை மாத்தி மாத்தி அட்ரஸ் பண்ணி இன்னொருத்தர் மேல பழி போட ட்ரை பண்றீங்க பாத்தீங்களா. இப்போ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதே விஷயத்த அப்படியே சொன்னா பரவாயில்ல, ஆனா அது உங்களுக்கு சாதகமா மாத்தி இன்னொருத்தர் பிளேம் பண்றதுக்காக நீங்க அந்த கான்டெக்ட்டை வேற ரீதியில எடுத்துட்டு போயிட்டும் சரி, பல விதமான பிராண்டிங்கும் வேர்ட்ஸ் யூசேஜ் தான் மக்கள் விரும்பவில்லை. நீங்க இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு கேம் விளையாடுனா they will like you. But இந்த விஷயங்கள் தான் பெரிய இதுவா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை நீங்க லைவில் ஏற்படுத்தியது ரொம்ப ரொம்ப பெருசு அப்படின்றது தான். ஓகே, அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கணும். இது நல்லதுக்கு தான், ஆனா அதை மாத்துறாங்களா இல்லையான்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனா மாத்த மாட்டாங்க. இப்ப மாத்தினாங்கன்னு வச்சுங்களேன், அது நடிப்பா மாறிடும், இப்ப இருக்கிற ஒரிஜினாலிட்டி போயிரும்ன்றது அவங்களுக்கும் தெரியும். அதனாலதான் மக்கள் என்ன அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க மாட்டாங்களான்றாங்க. இன்னொரு பக்கம் நான் ஒரு தப்புக்கான குறைகளை சுட்டி காட்டுறேன், இதெல்லாம் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதே பார்வதிக்கு யாராவது ஒருத்தர் தப்பை சுட்டி காட்டாலோ அது எதிர பேசிட்டாலோ அவங்கள வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்கல்ல, உங்க தப்ப மத்தவங்க சொல்லும் போது அதை அக்செப்ட் பண்ணி நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஆனா நீங்க மட்டும் மத்தவங்களோட தப்பை சுட்டி காட்டுறீங்க, இதெல்லாம் பண்றீங்க. ஆனா அதை மத்தவங்க சொன்னா கேட்டுக்கணும்ல. அதுலதான் நேற்று ஒரு எக்ஸாம்பிளா கனி சொன்ன பாயிண்ட் வேலிட் பாயிண்ட். ஆனா கனிக்கு கைத்தட்டல்லாம் வந்து அது ஒரு விதமான செட்டப்பு. கனியோட கைத்தட்டல் முழு முழு செட்டப் மக்களை நீங்க நம்பிடாதீங்க. என்ன பண்ணிருப்பாங்க, ஹலோ டீம் கைத்தட்டுங்கடா அப்படின்ற மாதிரி கைத்தட்டல போட்டிருப்பாங்க. அதனால கைத்தட்டி இருப்பாங்களே தவிர்த்து கனி கைத்தட்டுற அளவுக்கு இந்த வீட்டுல ஒன்னுத்தையும் கிழிக்கல அப்படின்றதான் பாயிண்ட். அப்படி என்னத்தை கனி பண்ணாங்கன்றது நீங்களும் சொல்லிருங்க. அந்த கைத்தட்டல் டிசர்விங்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்படி டிசர்விங் அளவுக்கு கனி என்னத்தை கிழிச்சிட்டாங்க அப்படின்றதான் என்னோட கேள்வி. ஓகே, இதுல கனிக்கு கைத்தட்டல் வந்துதான் பார்வதி உச்சக்கண்ட காண்டு போல உச்சக்கட்ட வெறுப்பாயிட்டு இருக்காங்க போல. உள்ளேயும் அதை சொல்லிட்டு வெளியே போயிட்டு அது என்னங்க இது, நான் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு கனியை கைத்தட்டல் இருந்தும்போது அவ்வளோ ஆடியன்ஸ் கைத்தட்டுறாங்க. மக்களும் அப்படிதான் பாக்குறாங்களா, மக்களும் அப்படிதான் நினைக்கிறாங்களா? அதுக்கு தாங்க நான் இந்த பிக் பாஸே வரமாட்டேன் வரமாட்டேன் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்படிதான் மக்கள் என்ன நினைப்பாங்க தெரியும், நம்ம யாருக்குமே பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஒரு சென்டிமெண்ட் வேவ் தான். அப்படியே வந்து இப்படி பேசி மக்கள் மனதில் ஒரு சென்டிமெண்ட் எடுக்கணும்னு ட்ரை பண்றாங்க. பட் ஓகே, பட் அந்த இடத்துல கனிக்கு வந்ததே ஒரு ஃபேக்கு கைத்தட்டலுங்க. அந்த ஃபேக்கு கைத்தட்டலும் நீங்க நம்புறீங்க பாத்தீங்களா, அங்க இருக்கீங்க பாரு. அதுல ரீசன்ஸ் ஓகே. கனி அக்காவுக்கு கைத்தட்டல் வந்ததுக்கு அப்புறம் வரிசையா எல்லாரும் கனி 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 கனின்னு சொல்ல. ஆனா இதுல ஒண்ணு ஹைலைட் தான், கனி சொன்னதுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்தமா பார்வதி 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 சொன்னாங்க. வாய்ப்பு இருக்கு, ஏன்னா கனி அக்கா பார்வதி சொல்றாங்க, கைத்தட்டல் வருது, திரும்ப நம்மளும் போய் பார்வதி சொல்லுன்ற மாதிரி கைத்தட்டலுக்காக நிறைய பேர் போய் பார்வதி சொல்றதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கு. அதெல்லாம் பாயிண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி யாருமே பார்வதி சொல்லலையே. நானும் பாக்குறேன், கனிக்கு அப்புறம் நான் செக் பண்ணி பார்த்தா கனிக்கு அப்புறம் எல்லாரும் பார்வதி சொல்றாங்க, அதுக்கு முன்னாடி யாருமே சொல்லலை. அப்படின்னும் போது அவ்வளவுதான், கைத்தட்டல் வந்துச்சுடா, போடுங்கடா, தாக்குங்கடா பார்வதி அப்படின்ற மாதிரி இறங்கி தாக்கு தாக்குன்னு தாக்குதல் கொடுத்துட்டாங்க. ஸோ பார்வதிகள் இதை நம்பிட்டு கனிக்கு கைத்தட்டல் வந்துச்சே, கனிக்கு கைத்தட்டல் வந்துருச்சேன்றது தான் ஒரே புலம்பல்ஸாவும் இருக்கு, அழுகையாவும் இருக்கு. என்ன பண்றது பாரு, இப்படிதான் நடக்க செய்யும், அதெல்லாம் நீங்க பார்த்து கத்துக்கணும். என்ன இதுல வேற திவாகர் வந்தா அல்டிமேட். ஏன் பாரு, மக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க பாரு, உன்னெல்லாம் டைட்டில் வின்னர் நினைச்சிட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி 50 ஆடியன்ஸ் வந்து கைத்தட்டனா அது உண்மையா, வெளியே இருக்கிறவன் அதிக பேருன்ற மாதிரி ஒரு யதார்த்தத்தை சொன்னாரு. ஸோ அவர் சீரியஸா இருக்காரோ இல்லையங்க, ஆனா தலைவர் வந்து சொல்ற டைலாக் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சு சொல்றாரு. 50 ஆடியன்ஸ் தான் வந்திருக்கான், வெளியே இருக்கிற மக்களுக்கு பிடிக்குதா இல்லையா அப்படின்றதான முக்கியம். இந்த 50 ஆடியன்ஸ் ஏன் இப்படி டென்ஷன் ஆக்குறேன்னும் போது அது நியாயமான பாயிண்ட் தான். அதை பார்வதி புரிஞ்சுக்கணும் தான், புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா இவ்வளவு அழுதுகிட்டோ இது பண்ணிட்டு மைசூர் பாக்கு எடுத்துட்டு வந்தோடனே தேங்க்ஸ்ரா அப்படின்னு எடுத்தீங்க பாருங்க, என்ன பாரு அப்படின்ற மாதிரி எனக்கே கேட்க தோணுச்சு. என்ன அழுதுட்டே இருக்கீங்க, மைசூர் பாக்கு குத்தா வாங்கி வச்சுக்கிறீங்க, thanks எல்லாம் சொல்றீங்க, அந்த அழுகிலையும் thanks சொல்றீங்களே, அங்க நிக்கிறீங்க நீங்க. இன்னொரு பக்கம் தலைவர் அந்த மைசூர் பாக்கு போட்டுக்கினே அந்த 50 ஆடியன்ஸ் கவுண்டருமே நல்லா இருந்துச்சு. பட் மக்களால் முட்டாளாக்கப்பட்ட பார்வதியை கண்டு அழுவுறதா சிரிக்கிறதா என்ன பண்றதுன்னே தெரில. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத சொல்லுங்க. பட் பார்வதி ஃபேக் இல்லை, அது வேணா நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அவங்க வீட்டுக்குள்ள பண்ற அந்த டயலாக் பேசுவது இதெல்லாம் பண்றது, பின்னாடி போயிட்டு நிறைய நிறைய நரேட்டிவ் செட் பண்றதுல அதுதான் அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி மொத்தமா ஆப்பா அமைஞ்சிருச்சு. எல்லாத்துலயும் கேம் விளையாடலாம் கேம், அதுக்குன்னு எல்லாத்துலயும் கேம் விளையாடுனா இப்படிதான் நடக்கும் அப்படின்றதுதான் கருத்து. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்றீங்க. Bye guys.